தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அவர்களை முப்பது ஆண்டுகளாக அவருடைய இளம் வயது முதல் அவர் அவரை பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவர் அவரை போன்ற ஒரு சிறப்பான ஒரு போராளி, தமிழ் தேசிய போராளி. முக்கியமாக சொல்ல வேணும்னா மக்களின் அடித்தட்டு மக்களின் உரிமை குரல், உயிர் குரல்னு சொல்லுவாங்க. ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு துன்பப்படும் போதும் துயரப்படும் போதும் அவர்களின் குரலாக சட்டசபையிலும் மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த குரல் என்பது அந்த பாதிக்கப்பட்ட உண்மையான குரலாக, மக்களின் குரலாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் தலைவர் அவர்கள். அவர் வந்து அவர் சின்ன வயசுலேருந்து அவர் ஈழத்தமிழர்களுக்காக அவர் அரும்பாடுபட்டு பல போராளிகளுக்கு பல விதத்தில் பல உதவிகளை செய்தவர். அது மட்டும் இல்லாமல் எங்களை போன்ற இளைஞர்களெல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர். தனக்கான குடும்பமே இந்த மக்கள்தான் என்று இதுநாள் வரை போராடி கொண்டு வருகிறார். சட்டசபையில் அவருடைய குரல் ஒலிக்கும் போதெல்லாம் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களும் அவரை பார்ப்பார்கள். காரணம் என்னவென்றால் அவர் என்ன சொல்லுவார், தமிழ்நாட்டிற்கு என்ன சொல்லுவார், என்ன நிவாரணம் கிடைக்கப் போகிறது என்று பார்ப்பாங்க. அதோ போல் ஒரு முந்திரிக்காடு பகுதியிலிருந்து நாங்கள்லாம் வந்திருக்கோம். அந்த முந்திரிக்காட்டு பகுதியில் அண்ணா பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்து சேர்த்தவர் முந்திரிக்காட்டு எங்கள் அண்ணன் மாவீரன் velmurugan அவர்கள்தான். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து கலை அறிவியல் கல்லூரியை மாணவிகளுக்காக தாரை வார்த்து கொடுத்தவர், போராடி தாரை வார்த்து கொடுத்தவரும் எங்கள் அண்ணன் velmurugan அவர்கள்தான். அவர்களுக்கு நன்றி என்று நாங்கள் ஒரு வார்த்தையில் சொல்லிவிட முடியாது. ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் கண்டிப்பாக அவருக்காக கண்டிப்பாக நன்றி சொல்ல வேண்டும். மணல் கொள்ளை, அடுத்து வந்து இந்த துவக்க பள்ளியெல்லாம் மேல்நிலை பள்ளியாக்கினவர், நிறைய அவர் கொண்டு வந்த திட்டங்கள் பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர் தான் வந்து ஒரு தொகுதியில் வந்து ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடிக்கெலாம் கொண்டு வர முடியும். ஆனால் இவர் ஆரம்ப காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் கூட சரி, தற்சமயம் தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று தனியாக தொடங்கி இப்பொழுதும் கூட சரி, அரசு உறுதிமொழி குழு தலைவராக இருந்து கொண்டு பல திட்டங்களை அந்த தொகுதிக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே பல முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்தவர் தான் அண்ணன் velmurugan அவர்கள். அவர்கள் இந்த நாற்பது ஆண்டுகால அரசியல் பயணம் என்பது ஒரு வெற்றி பயணமாக திகழ வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அது மட்டுமல்ல, இவர் சட்டசபையில் பேசும்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் இப்போது இருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் உற்று நோக்கி பார்க்குவார்கள், பார்ப்பார்கள், அதுக்கான பலனையும் கொடுப்பார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கணிப்பொறி பேச்சாளர் என்று கூறினார்கள். அதே போல் முத்தமிழ அறிஞர் கலைஞர் அவர்களும் velmurugan நீங்கள் velmurugan அல்ல தூள்முருகன் என்று சட்டசபையில் புகழ்ந்த வரலாறுகள் ஒன்று. இதுபோல் ஒன்று நிறைய அமைச்சர்கள், திமுக அமைச்சர்கள்லாம் பொறியியல் கல்லூரி கேட்கும்போது இவருடைய திறமைக்காக, இவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய உழைப்பு, அவருடைய அந்த குரல் வளம், இதையெல்லாம் பார்த்து கலைஞர் இவர் குரலில் மயங்கி, இவர் உழைப்பில் மயங்கி அந்த முந்திரி காட்டு செல்வங்கள் பொறியியல் கல்லூரி பயில்வதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த மகத்தான தலைவர் தான் அண்ணன் velmurugan அவர்கள். இன்னமும் நாங்கள் நிறைய கருத்துக்களை அவரோடு பகிர வேண்டும். நீங்கள் நீங்கள் வேணால் பாருங்கள், அந்த ஒரு குரலை வந்து பேசணுன்னா அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் சமரசமின்றி ஒரு குரலை வெளிப்படுத்துவார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு வருவதற்கான சட்டத்திட்டங்களை அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தாங்க. அதை எதிர்த்து அந்த போராடி அந்த சட்டத்தை மாற்றி இன்றைக்கி தமிழர்களுக்கே வேலைவாய்ப்புகள் தர வேண்டும் என்று ஒரு புதிய சட்ட வரைவை கொண்டு வந்தவர் அண்ணன் velmurugan. மணல் கொள்ளை, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஒரு தமிழன் வேஷ்டி கட்டி போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அதையும் தடுத்து நிறுத்தி அதற்கென்று ஒரு புதிய சட்டத்தை இயற்றி தமிழன் தன்னுடைய உடையான வேஷ்டி சட்டையில் எந்த விதமான ஓ ஓட்டல்லையும் போகலாம் என்று ஒரு சட்டத்தை இயற்றி கொடுத்தவர் அண்ணன் velmurugan அவர்கள். நான் சிறுதொண்டமதி அரங்கநாதன், மாநில செயற்குழு உறுப்பினர். அவருடைய அரசியல் பயணம் சிறக்க வேண்டும். அவர் சிறப்பது அவருக்கு மட்டும் சிறப்பல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் சிறக்க வேண்டும் என்றால் தமிழக வாழ்வுரிமை தலைவர் அவர்கள் அண்ணன் velmurugan அவர்கள் அவருடைய அரசியல் பயணம் வெற்றி பயணமாக மாற வேண்டும். அதற்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.